இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 11th ஹிஸ்ட்ரியிலேருந்து சிந்துச் சமவெளி நாகரிகம் தான் பார்க்க போகிறோம். இந்த சிந்துச் சமவெளி நாகரிகத்தோட புவியியல் அமைவிடமும் குடியிருப்புகளும் பார்க்க போகிறோம். அதில் என்னென்னா, சிந்துச் சமவெளி நாகரிகம் அதன் சமகால பண்பாடுகளும் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் உள்ள மொத்தம் 1.5 மில்லியன் இருக்குது. இது வந்து 9th 6th புக்கிலலாம் 1.3ன்னு இருக்குது, பார்த்துக்கோங்க. மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. மேற்கில் வந்து பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் அமைந்துள்ள சுட்கா சென்டர், சுட்கா. அப்புறம் வடக்கில் வந்து சாற்றுகை. சாற்றுகை எங்கே இருக்குன்னா ஆப்கானிஸ்தானில் இருக்குது. அப்புறம் கிழக்கில் வந்து ஆலம்கீர்பூர், ஆலம்கீர்பூர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. தெற்கில் வந்து தைமதாபாத், இது வந்து மகாராஷ்டிராவில் வந்து இருக்குது. அப்புறம் வந்து இதன் மையப்பகுதி எங்கெல்லாம் இருக்குன்னா பாகிஸ்தான்லேயும் இந்தியாவிலையும். இந்தியாவில் எங்கன்னா குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, இந்த இந்த மூணு இடத்துலையும் வந்து சிந்துச் சமவெளி நாகரிகம் இருக்குது. அப்புறம் இதில் உள்ள திட்டமிடப்பட்ட நகரங்கள் என்னென்னா கரப்பா. கரப்பானா பாகிஸ்தான், பஞ்சாப், பஞ்சாப் பாகிஸ்தானில் கரப்பா இருக்குது. அடுத்து மொஹஞ்சதாரோவில் வந்து சிந்து பாகிஸ்தான், டோலவீரா, லோத்தல், சுர்கோட்டாடா இங்கே வந்து குஜராத் இந்தியா. அப்புறம் காளிபங்கன் வந்து ராஜஸ்தான் இந்தியா. அப்புறம் பனவாலி, ராக்கி கர்கி அதில் வந்து அது ரெண்டுமே வந்து ஹரியானா இந்தியாவில் இருக்குது. அப்புறம் சுர்கோட்டாடா வந்து குஜராத் இந்தியாவில் இருக்குது. அப்புறம் இந்த கரப்பா நாகரிக மக்கள் வந்து கைவினை பொருட்கள் தயாரிப்பில் வந்து தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. அந்த பொருட்களும் அதோட உற்பத்தி மையங்களும் எங்கெங்கே இருக்குன்ட்டு பார்க்கலாம். சங்கு வந்து எங்கே கிடைக்குன்னா நாகேஸ்வர், பாலக்கோட் அப்படின்னு பாலக்கோட். இது எப்படின்னு வச்சுக்கலாமான்னா, சங்கில் பாலை ஊற்றி வச்சா நாகம் வந்து குடிச்சிக்கிடுங்கிற மாதிரி. அப்புறம் வைடூரியம் வந்து சாற்றுகை, கார்லியன் வந்து லோத்தல், காரில் வந்து லோக்கல் பக்கத்தில் போனவங்க. அப்புறம் ஸ்டீடைட் அப்படின்னா நுரைக்கல், இது வந்து தெற்கு ராஜஸ்தான்லேருந்து கிடைக்கி. அப்புறம் செம்புங்கிற உலோகம் எங்கே இருக்குன்னா ராஜஸ்தான், ஓமன். செம்பு வந்து ராஜாவுக்கு நம்ம தூக்கிட்டு போகணுங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கைவினை தயாரிப்பில் என்னென்னா கார்லியன் அப்படிங்கிறது வந்து ஒரு வகையான மணி, சிவப்பு நிற மணின்னு சொல்லுவாங்க. ஜாஸ்பர் கிறிஸ்டல் அப்படிங்கிறது படிகக்கல். அந்த ஸ்டீடைட் அப்படிங்கிறது வந்து நுரைக்கல்.